ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். பொண்ணுங்க நாம் நிறைய நேரம் இருக்கிற இடம் இந்த கிச்சன் தான். அந்த கிச்சனை நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக வைக்கும்போது நமக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கும். அதனால நான் எப்போவுமே அடிக்கடி திங்ஸை அங்கே இங்கேயுமா மாற்றிப்பேன். அப்புறம் ஏதாவது கிராஃப்ட் பண்ணேன்னா அதை கூட கிடைக்கிற இடம் எல்லாம் ஹேங் பண்ணி விட்டுருவேன். எப்போவுமே அடுத்தவங்க நம்மளை சந்தோஷப்படுத்துவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்காதீங்க. நாமளே நம்மளை சந்தோஷப்படுத்திக்கணும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல. உலகம் தொடங்குனதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பறவை எடுத்தீங்கன்னா அதோட நிறமும் குணமும் இப்போ வரைக்கும் சேமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு பொருளை எடுத்தீங்கனாலோ, ஒரு பூவை செடியை எடுத்தீங்கனாலோ அதோட மனமும் குணமும் நிறமும் அப்படியே மாறாமல் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த மனுஷங்களோட குணமும் மனமும் எப்போ பார்த்தாலும் மாறிக்கிட்டே இருக்கும். நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும். குரங்கு போல் அங்கேயும் இங்கேயுமா தாவிக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு புரியலை, அதை என்ன செஞ்சால் தடுக்கணும்னு புரியலை, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு மட்டும் நல்லாவே தெரியுது. அதே மாதிரி குரங்கு புத்தி உள்ள மனுஷங்க உங்க கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்து ஒரு பத்து அடி தள்ளியே இருங்க எப்பவும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஆப்பமும் தேங்காய் சட்னி தான் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இது வரைக்கும் சேனலை சப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.